ஓகே, நல்ல ஒரு இனிப்பான ரகம். இது இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா இலையிலேருந்து பழங்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல இருக்கும். மேலே இருக்கிற லீஃப் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயே வரும். க- கருப்பு கலர்லேயே இலைகளும் வரும். தண்டுகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கரு கருப்பு கலரில் வரும். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த கருப்பு மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தனித்துவம் வாய்ந்த ஒரு சுவையை கொண்டது. ஓகேங்களா, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு, நல்ல இனிப்பு. ஓகே, நார் சத்து கிடையாது. ஓகேங்களா, சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நார் கிடையாது. பழம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஆரஞ்சு மஞ்சள் கலந்த மாதிரி இருக்கும். மேலே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். ஓகேங்களா, அடர்ந்த வந்து கருப்பு மற்றும் கருநீலம் ப்ளூ கலரில் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான மேங்கோ. இது எல்லாமே ஒட்டு செடிகள் பாருங்க. பிளான்ட்டோட குவாலிட்டி நீங்கள் பாருங்க. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே இங்கே பாருங்க. இந்த ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா, கிராஃப்டிங் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, டேகே போட்டிருக்கும் பிளாக் கஸ்தூரி மேங்கோன்னு ஒரு சூப்பரான ரகம். இந்த பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் அஞ்சு அடி டு ஒரு ஆறு அடி இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் ஹைட்டுக்கும் பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நம்ம கிட்ட ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பிளான்ட் கிட்ட இருக்குது. இங்கே பாருங்க எல்லாமே. ஏன் இதெல்லாம் எடுத்து வச்சு காட்டணும், நிறைய பேர் கேட்குறீங்க, தம்பி பிளான்ட் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இது காய் வைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லாவே காய்க்குதுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழம் தான் யாரும் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இப்போ தருமபுரி மாவட்டத்தில் இந்த மாங்காய் ஒன்று வாங்கி வைக்கிறாங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும், ஒரு தனித்துவமாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா தூரத்தில் வந்து பார்த்தா கூட பிளாக் கலர் இருக்கும் மாங்காய் மரமே. ஏன்னா தம்பி இது கருப்பு கலர் இருக்குது, மாங்காய் மரமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரேரான வெரைட்டி தான் இது. எல்லாமே சூப்பரான டாப் குவாலிட்டி பிளான். இங்கே பாருங்க, எல்லாமே நிறைய பேர் நீங்கள் மாங்காய் பழம் வச்சிருக்கலாம், நிறைய மாங்காய் வெரைட்டிஸ் வச்சிருக்கலாம், நம்ம ஊர் வெரைட்டிஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாங்காய் வெரைட்டிஸ் வச்சிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, கருப்பு கலரில் மாங்காய் வரும், கருப்பு கலர் இலைய வரும், கருப்பு கலர் தண்டா வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மேங்கோ. ஓகேங்களா, கருப்பு கஸ்தூரி மாங்காய் இது நமக்கு.